வணக்கம். இன்னைக்கு நான் பேச போற டாபிக் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டாபிக் தான். எப்பவுமே நான் எந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக தியானம் அப்படிங்கிறத சொல்லுவேன். இன்னைக்கு டாபிக் எப்படின்னா, எவ்வளவு நேரம் நாம் தியானம் செய்யலாம் அல்லது பூஜைகள் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி, அதை நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கணுங்கிறத பத்தி பேச போறேன். காரணம் என்னன்னா, சமீபத்துல ஒரு கவுன்சிலிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒரு பெண்ணை வந்து அவங்களுடைய கணவர் கூட்டிட்டு வந்திருந்தார். அவங்களுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும், முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும் அந்த அம்மாக்கு. ரெண்டு குழந்தைகள், ஒரு குழந்தை வந்து ஏழு வயசு ஆகுது, இன்னொரு குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆகுது. சின்ன குழந்தைங்க தான். வீட்டுல மாமியார் இருக்காங்க, கொஞ்சம் உடல் நலம் இல்லாமல் இருக்காங்க. இப்போ இந்த கணவர் வந்து முதல்ல என்கிட்ட பேசினார். பேசி விஷயத்த சொல்லி அப்புறம் தான் மனைவியை வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் தான், அப்புறம் அவங்கள வந்து ஜாயின் பண்ண வச்சார். இப்போ அந்த கணவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய மனைவி வந்து ரொம்ப நல்லவர், நாங்க திருமணமான புதுசுல, திருமணமாகி பத்து வருஷம் ஆகுது, ரொம்ப நல்ல மாதிரி, ரொம்ப எனக்கு எல்லாம் சௌகரியமா பண்ணி கொடுப்பா, எல்லாம் எல்லா விதத்துலயும் ரொம்ப கோஆபரேட்டிவ் பர்சன், எந்த குறையுமே நான் சொல்ல முடியாது. அப்போ வந்து வேலைக்கும் போயிட்டு இருந்தாங்க, ஒரு ஸ்கூல்ல டீச்சரா இருந்தாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு என்னன்னே தெரியல, எனக்கு முடியல, வேலைக்கு போக முடியல, எனக்கு உடம்பு முடியல, எனக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னதுனால நானும் வந்து சரி தேவையில்லை, நீ ரொம்ப கஷ்டப்பட வேணாம்னு சொன்ன வேலையை விட்டாச்சு, வீட்டுல இருக்காங்க. இவருடைய அம்மாவும் வீட்டுல இருக்கிறதுனால அவங்களுக்கும் துணையா எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு இவர் ஒரு நிம்மதியா இருக்கார். இப்ப என்ன ஆச்சுன்னா, இந்த பெண் வந்து தன்னுடைய பூஜை அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்திட்டே வந்திருக்காங்க. பூஜை செய், முக்கியமாக பூஜை, அவங்க தியானம் ரொம்ப பண்றது இல்ல, பூஜைகள் அந்த வீட்டுல இருக்கிற எல்லா சுவாமிக்கும் பூஜை பண்றது, அப்புறம் சில ஸ்லோகங்கள் சொல்றது, அப்புறம் மந்திரங்கள் ஜபிப்பது, இப்படி எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பாக எதையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. அப்ப இவரும் அதை பத்தி சொன்னார். ஆரம்பத்துல நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், ஏன்னா இப்படி ஒரு நல்ல விஷயம் பூஜை அது இதுன்னு மனதை அதுல கொண்டு போறது நல்லது, நிம்மதியா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். இப்ப பார்க்க பார்க்க கடந்த ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா அவர் சொல்றாரு, இந்த குழந்தைகளும் சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைங்களே கவனிக்காத அளவுக்கு இவங்க வந்து அந்த பூஜைகள்லயே லயிச்சிருக்காங்க. எனக்கு வந்து இது என்ன சொல்றதுனே தெரியல. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப கொஞ்சம் புதுசாவே இருந்தது. அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு இதை வந்து எங்க கொண்டு போய் இவளை காமிக்கிறது, இது ஒரு ஒரு பிரச்சனையானே எனக்கு தெரியல, இது நல்ல விஷயமான்னு தெரியல, இல்ல ஆனா எனக்கு வந்து வீட்டுல ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னார். என்னன்னா, இப்ப ஏழு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை, ரெண்டும் பெண் குழந்தைகள், ரெண்டு பேரும் கிளம்பணும், காலையில ஸ்கூலுக்கு போகணும். சின்ன அஞ்சு வயசு குழந்தை தானா குளிக்க எல்லாம் முடியாது, குளிப்பாட்டணும், கொஞ்சம் ஏதாவது சாப்பிட ஊட்டி விடணும், அதுக்கப்புறம் ரெடி பண்ணணும், அதுக்கு தலைவாரி விடணும், ரெண்டு குழந்தைங்களுக்கும் தலைவாரி விடணும், எல்லாமே பண்ணணும், சாப்பாடு கட்டி கொடுக்கணும், இவ்வளவு வேலைகள் இருக்கு.
இப்போ இந்த பெண் என்ன பண்றாங்கன்னா, காலையில மூன்றரை மணிக்கு எழுந்து பச்சை தண்ணியில குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு போயிடுறாங்க. போய் அங்க அவங்க என்னென்ன பண்ணணுமோ அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இதையும் அந்த சிலைகள் வச்சிருக்காங்க, அதை தினமுமே அதுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்குண்டான ஸ்லோகங்கள் சொல்லி உட்கார்ந்து ரொம்ப பக்தியா எல்லாம் பண்றாங்க. இப்ப குழந்தைங்க ஒரு ஆறு மணிக்கு எழுந்துக்குதுன்னு வச்சுங்க. அப்போ கொஞ்ச நேரம் வெளியே வராங்க. சரி நீ போய் குளி, நீ போய் குளின்னு எதையோ சொல்லிட்டு வேலை செய்யற ஒரு பெண் வருவா, வீடு பெருக்கிற பெண். அவளுக்கும் கொஞ்சம் வேலையை சொல்லிட்டு கடகடன்னு ஏதோ ஒரு சமையலை பண்ணி வச்சுட்டு திரும்ப பூஜை ரூமுக்குள்ள போயிடுறாங்க. அந்த சமையலும் ஒரு முழுமையாக இல்லை, மாமியாரால எதுவும் பண்ண முடியல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அவங்க வந்து இவர் சொல்றாரு, எங்க அம்மா என்ன புலம்புறாங்கன்னா என்னாலையும் பண்ண முடியல, இந்த குழந்தைங்க வந்து அப்படியே தலைவரி கோலமா ஸ்கூலுக்கு போகுது, தலை கூட வாராம போகுது, சரியாவே சாப்பிடாம போகுது, என்ன பண்றது தெரியல, இந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் பூஜை ரூம்ல இருக்கு, கூப்பிட்டாலும் வந்து இதோ வரேன் பூஜையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்றா, அதுக்குள்ள டைம் ஆயிடுது, பசங்க போயிடுறாங்க. அந்த வேலைக்கு வர பெண் வந்து கொஞ்சம் உதவி செஞ்சு அந்த சாப்பாடை கட்டி கொடுத்து அந்த லஞ்ச் பாக்ஸ்ல போட்டு கொடுக்குறாங்க. இவர் இவரும் செய்யறார், கணவர் இவர் பண்ணிட்டு இருக்கார். இப்படியே ஏதோ ஓட்டிட்டு இருக்காங்க. இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இருக்க இருக்க பயமா இருக்கு, இவ இப்படியே போனா என்ன பண்றதுன்னு நினைச்சு இவருடைய ஒரு நண்பர், இவர் அடிக்கடி சந்திக்கிற ஒரு டாக்டர், அவர்கிட்ட இதை பத்தி பேசியிருக்கார். இவர் ஃபேமிலி டாக்டர்னு சொல்லலாம், இல்ல இது இருந்தாலும் அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணுவாரு. அவர்கிட்ட பேசி, இந்த மாதிரி என் மனைவி இப்படி இருக்கா, இதை என்ன பண்றது, நான் எப்படி சரி பண்றதுன்னே எனக்கு தெரியல, பூஜை செய்யட்டும், தியானம் பண்ணட்டும், மந்திரம் சொல்லட்டும், நான் எதுவுமே வேணாம்னு சொல்லலை. ஆனா வீட்டுல அந்த கொஞ்ச நேரம் காலை நேரம் மட்டும்தான் ரொம்ப பரபரப்பா இருக்கு. நானும் வேலைக்கு போகணும், குழந்தைங்க கிளம்பணும், அவங்க அம்மாவுக்கும் ஏதாவது சாப்பிட கொடுக்கணும், ஏதாவது மருந்து கொடுக்கணும், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஃப்ரீயா இருக்கும்போது அவ என்ன பண்ணாலும் நான் ஒன்னும் சொல்ல போறது இல்லை, எங்க அம்மாவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா காலையில மூன்றரை மணில இருந்து அதை விடாம வந்து அவ பண்ணி முடிக்க பத்தரை பதினொன்னு ஆகுது. அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றா. காலையில இருந்து அவங்களும் எதுவுமே சாப்பிட்றது இல்லை. இப்படி இவர் சொல்லும் போது என்ன பண்றானே தெரியல, திரும்ப திரும்ப அந்த பூஜை ரூம்ல ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு. அப்ப அந்த டாக்டர் நண்பர் என்ன சொல்லியிருக்காரு, அப்ப அவங்களுக்கு அது ஓசிடி மாதிரி தெரியுது. ஓசிடியான இந்த கணவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது. ஓசிடிங்கிறது என்னன்னா ஒரு மனம் சம்பந்தப்பட்ட ஒரு, அது நோயின்னு சொல்ல முடியாது, பட் ஒரு இம்பேலன்ஸ். என்னன்னா செஞ்சதையே திரும்ப திரும்ப செய்வாங்க. இப்ப சில பேருக்கு ஓசிடிங்கும் போது திரும்ப திரும்ப கை கழுவாங்க, சில பேர் திரும்ப திரும்ப வீட்டை துடைப்பாங்க, பெருக்குவாங்க, சுத்தமா இல்ல சுத்தமா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு கதவை பூட்டினா திரும்ப திரும்ப நாலஞ்சு தரம் போய் பூட்டினேனா இல்லையா, சரியா பூட்டினேனா பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செஞ்சதையே மறுபடியும் மறுபடியும் செய்யறது ஓசிடிங்கிற ஒரு கேட்டகரியில வரும். ஸோ அது மன ரீதியான ஒரு பிரச்சனை. அப்படி அவர் சொன்ன உடனே கணவருக்கு பக்குன்னு ஆயிப்போச்சு, என்னடா இவளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்றாரு, என்ன ஓசிடியான்னு உடனே அந்த டாக்டர் இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காரு, என்னன்னா ஸ்பிரிச்சுவல் ஓசிடி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்பிரிச்சுவல் ஓசிடின்னா என்ன அர்த்தம்னா ஆன்மீகத்துல ஒரு ஓசிடி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப கணவருக்கு இன்னும் ரொம்ப குழப்பமாயிடுச்சு. ஏன்னா அந்த டாக்டர் மனநலம் சம்பந்தமா பாக்குறவர் இல்ல. சோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க மனநலம் சம்பந்தமா ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போய் வேணா காமிங்க அப்படின்னு. அதனாலதான் அவர் என்கிட்ட வந்து பேசினார். அப்ப சொன்னார் என்ன பண்றதுன்னே தெரியல. அப்புறம் அவங்களோட மனைவி ஜாயின் பண்ணும்போது அவங்க கிட்ட பேசினேன், என்னம்மா கணவர் இப்படிலாம் சொல்றாருன்னா. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஆமாங்க எனக்கும் வந்து புரியுது, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க வீட்டுல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, குழந்தைங்களுக்கு சரியா ரெடி பண்ணி அனுப்ப முடியல, சாயங்காலமும் மறுபடியும் பூஜை ரூம்ல தான் இருக்காங்க. ஸோ அந்த குழந்தைங்க திரும்ப வரும்போதும் அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கறதோ எதுவும் அந்த குழந்தைங்களோட விளையாடுறது எதுவும் பண்ண முடியல. இரவு நேர உணவு அவங்க ஒரு ஏழு ஏழரை எட்டு எப்போ வெளியே வராங்களோ அப்போ அவசர அவசரமா ஒரு தோசை வார்த்தை எல்லாருக்கும் கொடுக்கறது, அந்த மாதிரி தான் பண்றாங்க. அவங்களே சொல்றாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எதுவுமே வீட்டுல என்னால சரியா பண்ண முடியல. அப்ப நான் சொன்னேன், அப்ப நீங்க வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் இல்லையா, அந்த நேரத்தை வந்து நீங்க பாருங்க. காலை நேரம்ங்கிறது எல்லாருக்கும் என்னென்ன பண்ணணுமோ உங்களுடைய பொறுப்பு அது. ஒரு மனைவியாக, ஒரு தாயாக, ஒரு மாமியாருக்கு மருமகளாக எதெல்லாம் நீங்க செய்யணுமோ அதை செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு டைம் ஃப்ரீ ஆகுது, ஒரு பத்து மணிக்கு ஃப்ரீயா இருங்கன்னா பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் கூட பண்ணிக்கோங்களேன். அவங்க என்ன அப்படியே பாக்குறாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல என்னால முடியல, என்னால நிறுத்த முடியல, ஏதோ நிறைய இதெல்லாம் பண்ணணும் பண்ணணும்னு இருக்கு, நான் திரும்ப திரும்ப ஒரு ஸ்லோகத்தை சொன்னா கூட நான் மறுபடியும் சொல்றேன் மறுபடியும் சொல்றேன், என்னால நிறுத்த முடியல அப்படின்னாங்க. அப்பதான் அந்த ஸ்பிரிச்சுவல் ஓசிடிங்கிறதுக்கு அந்த வார்த்தையே வந்து நானும் யோசிச்சு பார்த்தேன், அது ரொம்ப பொருத்தமா தான் இருந்தது, ஆனா புதுசா இருந்தது. அப்புறம் அவங்களுக்கு வந்து நான் புரிய வச்சு, நம்ம வந்து பக்தி ரொம்ப நல்லது, பூஜைகள் பண்றது அதை விட நல்லது, மந்திரம் சொல்றது ரொம்ப நல்லது, தியானம் செய்வது எல்லாவற்றையும் விட சிறந்தது. இதெல்லாம் நம்ம எதுவுமே என்னைக்குமே நான் குறை சொல்ல மாட்டேன். தியானம் பண்ணுங்க, மந்திரம் சொல்லுங்கன்னு தான் திரும்ப திரும்ப எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் டைம் இல்லை டைம் இல்லைன்னு பண்றது இல்லை. பட் இங்க வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். இதை வந்து இவங்களை வந்து இதை குறைச்சிக்குங்கன்னு சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் வந்தது. இப்ப நான் சொல்லும் போது உங்கள சில பேருக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியுமானே எனக்கு தெரியல. ஆனா நிச்சயமாக நமது ஆன்மீக பயிற்சிகள் கூட இன்னைக்கு நம்ம வாழற வாழ்க்கைய பாதிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நான் இதுக்கு முன்னையும் ஒரு ரெண்டு மூணு பேர் இந்த மாதிரி சந்திச்சிருக்கேன். பட் இவங்க ரொம்ப அதிகம். நான் பார்த்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வேலைக்கு போறேன், காலையில எனக்கு வந்து டெய்லி இந்தந்த ஸ்லோகம்லாம் சொல்லணும், இந்தந்த மாதிரி எல்லாம் பண்ணணும், இதெல்லாம் முடிச்சுட்டு போறதுக்கு எனக்கு லேட் ஆயிடுச்சு, தினமும் வேலைக்கு லேட்டா போறேன்னு சொல்லுவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், அது தப்பு. வேலைக்கு நம்ம லேட்டா போறதுங்கிறது யாருமே ஒத்துக்க முடியாது. நீங்க என்ன பண்றீங்களோ வீட்டுல சீக்கிரம் எழுந்து முடிச்சுட்டு நீங்க வேலைக்கு கரெக்டா டயத்துக்கு போகணும். கர்மயோகம்ங்கிறது அதுதான். அதை முதல்ல கரெக்டா செஞ்சாதான் மத்ததெல்லாம் நம்ம பண்ண முடியும். நம்ம நேரத்துல நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம் இப்படி சொல்லியிருக்கேன். இப்ப இவங்களுக்கு நம்ம சொல்லும் போது இவங்க வேற எதுக்குமே நேரம் இல்லாத அளவுக்கு இதை பண்றாங்க அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் இந்த மாதிரி ஒரு குடும்ப சூழ்நிலை, சின்ன குழந்தைங்க இருக்காங்க, இவங்களை எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. கணவர் எதிர்பார்க்கிறார், குழந்தைங்க எதிர்பார்க்கறாங்க, மாமியார் எதிர்பார்க்கறாங்க. எல்லாருமே ரொம்ப பொறுமையா இருக்காங்க. யாரும் இவங்களை திட்டல, சண்டை போடல. ஆனா இவங்க வந்து கொஞ்சம் சமையல் நல்லா பண்ணி கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கணும், அதுங்களுக்கு தலைவாரி குளிப்பாட்டி எல்லாம் பண்ணி அனுப்பணும், நல்லா ட்ரெஸ் பண்ணி அனுப்பணும். சாயங்காலம் வந்து அந்த குழந்தைங்களை கவனிக்கணும், என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க, என்ன படிச்சீங்க, ஸ்கூல்ல என்ன நடந்தது, இதெல்லாம் பேசணும். ஒரு தாய் கண்டிப்பா இதை செய்யணும். அதுவும் இப்போ அவங்க வேலைக்கும் போல வீட்டுல இருக்காங்க, ஏன் வந்து இப்படி போய் அவங்க மைண்டு மாட்டி இருக்குன்னு கேட்கும்போது அவங்களும் சொல்றாங்க, எனக்கே தெரியுது, ஆனா என்னால நிறுத்த முடியல. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப எந்த ஒரு பழக்கமும், ஒரு குடிப்பழக்கத்துல இருந்து சிகரெட் பழக்கத்துல இருந்து இது மாதிரி நிறைய பழக்கங்கள் அப்படிதான் ஆரம்பிக்குது. நம்ம ஆரம்பத்துல தெரியாது, நல்லா இருக்கும், நம்ம பண் பண்ணிட்டு இருப்பாங்க. இருக்க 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 அது அதிகமாகும் போது கேட்டா என்ன சொல்லுவாங்க, நிறுத்தணும்னு நினைக்கிறேன், நிறுத்த முடியல. அதே மாதிரி ஒரு ஒப்செஷனுங்கிற அளவுக்கு இவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பேசி புரிய வச்சு, இந்த சமயத்தை விட்டுட்டீங்கன்னா இந்த குழந்தைங்க வளர்ந்தப்புறம் உங்களோட அவசியம் அவங்களுக்கு இருக்காது. இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் போச்சுன்னா அந்த ஏழு வயசு குழந்தை பத்து பன்னெண்டு வயசு ஆச்சுன்னா அது குளிச்சுக்கும், அது சாப்பிட்டுக்கும், அது போய் ஏதோ சாப்பா சாப்பாடு பண்ணி வச்சா போறோம் அப்படிங்கிற நிலைக்கு வரும்போது அப்போ அதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இந்த சின்ன குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை, அது எவ்வளவு உங்களை எதிர்பார்க்கும். ஆனா நீங்க எதுவுமே நான் என்னால பண்ண முடியாது, நான் பூஜை தான் பண்ணுவேன்னா அந்த குழந்தையோட வளர்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. அது மனசுல என்ன தாக்கம் இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய பேசி அவங்களுக்குள்ள இருக்கிற அட்லீஸ்ட் அந்த தாய்மைங்கிற உணர்வை நம்ம தட்டி எழுப்பணும். உங்களுடைய பொறுப்பு, நீங்க எப்படியெல்லாம் கொண்டு போறீங்களோ அப்படிதான் இந்த குழந்தைகள் வளர்வாங்க. நீங்க என்ன சொல்லி வளர்க்குறீங்களோ, என்ன பழக்க வழக்கங்களை உண்டாக்குறீங்களோ உங்களை பார்த்து தான் வளர்வாங்க, வளர்றாங்க. அதெல்லாம் நீங்க கரெக்டா கொண்டு போங்கன்னு பல விதத்துல சொல்லி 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 அவங்களுக்கு வந்து ஓரளவு ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்களே சொன்னாங்க, எனக்கு வந்து இதை மாத்தணும், நானும் வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம பூஜையை முடிச்சுட்டு அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த பூஜை ரூம்ல போனோடனே என்னால வெளியில வர முடியல, திரும்ப திரும்ப சொன்ன ஸ்லோகத்தையே சொல்றேங்கிறாங்க. அதுதான் ரொம்ப பரிதாபமா இருந்தது அவங்கள பார்க்கும்போது. அப்போ அதுக்கப்புறம் அவங்களுக்கு மியூசிக் தெரப்பிங்கிறத பண்ணி கொடுத்தேன். அவங்களோட மனசுல கொஞ்சம் நல்ல மாற்றங்களை கொண்டு வரத்துக்காக அதெல்லாம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த மைண்ட்ல ஒரு பேலன்ஸ் வந்து, சரி இவ்வளவு நேரம் இதை நான் பண்ணா போறோம், மற்ற நேரம் என்னுடைய வேலைகளையும் நான் கரெக்டா பண்ணணும், அப்புறம் நமக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது மறுபடியும் ஏதாவது படிக்கணும் செய்யணும்னா பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஸ்டேஜுக்கு அவங்க வரணுங்கிறதுக்காக பண்ணி கொடுத்தேன். அப்புறம் ஒரு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு அவங்க கணவர் தொடர்பு கொண்டு சொன்னார், இப்ப எவ்வளவோ மேலுங்க, அதே மூன்றரை மணிக்கு எழுந்து குளிச்சு பண்றா, ஆனா ஒரு ஆறு மணிக்கு வெளியில வந்தப்புறம் குழந்தைங்களை அவளே போய் எழுப்பி அவங்கள குளிப்பாட்டி இப்ப அதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, சமையல் பண்றா. எங்களுக்கு இப்ப எவ்வளோ வந்து நிம்மதியா இருக்கு. இன்னும் என்னன்னா இந்த மூன்றரை மணிக்கு எழுந்து பச்சை தண்ணியில குளிச்சு பண்றதெல்லாம் எனக்கு கஷ்டமா தான் இருக்குது, தேவையான்னு தெரியல. அது இன்னும் கொஞ்சம் நாளாகும். பட் அட்லீஸ்ட் இப்ப வந்து குழந்தைங்களை பாக்குற அளவு, மாமியார் கணவர் இவங்களுக்கெல்லாம் எல்லாம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இப்ப கொஞ்சம் அந்த டயத்தை குறைச்சு கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சும்பாங்க. அது நமக்கு தெரிஞ்ச பழமொழி தான். பக்தியும் அப்படிதான், பூஜையும் அப்படிதான், மந்திர ஜபமும் அப்படிதான், தியானமும் அப்படிதான். அதாவது நம்ம எல்லாத்தையும் துறந்து ஒரு காட்டுல போய் நம்ம மகான்கள் சித்தர்கள் அப்படிதான் இருந்தாங்க. ஏன் அவங்க அப்படி போனாங்கன்னா, இந்த அன்றாட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மால அந்த தியானத்துல போக முடியாது. அவங்களுடைய நோக்கம் வேற.
முழுமையா அதுல போகணும்னு அவங்களுடைய சிந்தனை இருக்கும்போது இந்த உலகத்துல இருக்கிற லௌகீகமான விஷயங்கள் எதுலையுமே மாட்டிக்காம தன்னுடைய தேவைகளை குறைச்சு அவங்க வந்து காட்டு பகுதியில போய் தனிமையில குகைக்குள்ள வாழ்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது தேவைகள் எதுவும் அதிகம் கிடையாது. காலை கடன்களை முடிச்சுட்டாங்கன்னா அப்புறம் அவங்க உட்கார்ந்து எவ்வளவு நேரம் ஜபம் செஞ்சாலும் இல்ல தியானம் செஞ்சாலும் இல்ல பூஜைகள் செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. யாரும் அவங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கல. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க, சம்சாரத்துல இருக்கிறவங்க தியானம் செய்யணும், பூஜை செய்யணும், மந்திரம் சொல்லணும், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் எல்லாமே நமக்கு வேணும். ஆனா இதுவும் வேணும், அதுவும் வேணும். இதை நல்லா ஞாபகம் வச்சு நம்ம ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனா பின்னாடி நாளைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது நமது கடமைகளை செய்ய தவறிட்டோமேங்கிற குற்ற உணர்வு இல்லாமல் நிம்மதியாக நீங்க வாழலாம். அதனால இதெல்லாமே நல்ல விஷயம்தான். பட் எல்லாமே ஒரு அளவுக்குள்ள வச்சுக்கோங்க. உங்களுடைய கடமைகளையும் மறக்காமல் செய்யுங்க. இப்போ இந்த கருத்து வந்து சில பேருக்கு ஏற்றுக்கொள்ள முடியும், சில பேர் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கூட யோசிக்கலாம். உங்களுடைய அனுபவம் என்ன? நீங்க எவ்வளவு நேரம் பூஜை இதெல்லாம் பண்றீங்க, அல்லது இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து ஒரு விவாதிக்க வேண்டிய ஒரு டாபிக் தான். இப்ப என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லிட்டேன், பேலன்ஸ் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம யோசிப்போம்.